Hello viewers, Aaha Kalyanam today episode. இந்த இடத்துல எனக்கு அந்த பபுள்ஸ் வேணே வேணும் அப்படின்னு பிடிவாதமாக இருப்பாங்க மகா. பாப்பா அந்த ஆன்ட்டிக்கு பபுள்ஸ் வேணுமா கொடு பாப்பா, நம்ம வேற விளையாட்டு விளையாடலாம் அப்படின்றாங்க. இல்லை கொடுக்க முடியாது. சரி என்னை உப்பு கொட்டி தூக்குறீங்களா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்வாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி சமாளிச்சு வாங்கிட்டு வராங்க. ஹை வாங்கி தந்துட்டீங்களான்றாங்க. சரி இந்தா நீ பபுள்ஸ் விடுன்னு சொல்லிட்டு மக பபுள்ஸ் விடுவாங்க. இந்த இடத்துல அந்த குழந்தைய உப்பு கொட்டி தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போயிட்டு அந்த இடத்துல சுத்திட்டு வருவாங்க. சூர்யாக்கு ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுது. ஓ இப்படிதான் பிளான் பண்ணீங்களா நீங்க அப்படின்னு மகா மனசுல நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா சுத்திட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. ரொம்ப thanks அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு கிஸ்ஸும் கொடுக்குறாங்க. ஏன்னா ரொம்ப ஹாப்பியா எனக்கு என்னன்னு தெரியலங்க, ஒரு மாதிரி எனக்கு சந்தோஷமா இருந்துச்சுன்றாங்க. நீ சந்தோஷமா இருந்தா நானும் ரொம்ப ஹாப்பி தான் மகான்றாங்க. அதுக்கப்புறம் செவ்வா போலான்னு வாங்க. அதுக்கப்புறம் பானிபூரி சாப்பிடலான்னு போகும்போது கலக்கி தரதுக்கு ஆள் இல்லைப்பான்றாங்க. வெளியே எங்கே போயிட்டு இருக்கான் பானுவாங்க. சரி நீங்க எப்படி எப்படின்னு சொல்லுங்க நான் செய்றேன். ஏன்பா நீ செய்றிய பார்த்தா படிச்ச பையன் மாதிரி இருக்கு, சும்மா சொல்லுங்க அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த கடைக்கார பையன் வந்துடுறாங்க. எங்கப்பா போன நீ அப்படின்னுவாங்க. அப்புறம் சூர்யாவுக்கும் மகாவுக்கும் வாங்கிட்டு வராங்க. அது ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி எனக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா அது மாதிரி விஷயங்கள் ஒரு மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சூர்யாவும் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. மகாவும் சூர்யாவும் அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா வீட்டுல ஒரு பெரிய விஷயமே போகுது. இந்த மாதிரி கொத்து சாவிங்க போட்டுட்டு போயிருக்கா, அமௌண்ட்டும் எடுத்துட்டு போயிருக்கா. இதை வந்து அனாமிகாவும் பார்த்தா அவ திருட்டிட்டு தான் போயிருக்கா அப்படின்ட்டு எல்லாம் மகாவை பத்தி ரொம்பவே தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க சித்ரா. பாட்டி இருந்துட்டு போதும் நிப்பாட்டு சித்ரான்றாங்க. ஒருத்தர் தப்பு பண்ணாங்களா பண்ணலையான்ட்டு அவங்கள நாமளே வந்து தீர்மானிக்க கூடாது சரியா? மக தப்பு பண்ணான்றத நீ எப்படி சொல்ற? அதுதான் அனாமிகா பார்த்தான்னு சொல்றேன் இல்ல அத்தை, பார்த்தா மக எடுத்துட்டு நீ சொல்றியா? அப்படி எல்லாம் இல்ல, மகா வந்து பேசிக்கலாம், அவ பணத்தை திருடிருப்பா அப்படின்ட்டுலாம் ஏகப்பட்டதா மகா பத்தி பொய் மேல பொய் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப ஐஸ்வர்யா வராங்க. என்ன ஆச்சுன்னு கேட்கும். ஐயோ இவ தேவையில்லாத சொல்லி அதுக்கப்புறம் கையமுத்து காலமுத்துன்னு சொல்லிட்டு நம்ம சைலண்டா இருக்கணும்னு வாங்க. இல்லம்மா இது மாதிரி வந்து மக வந்து பணத்தை எடுத்துட்டு போயிருக்கா, இது அனாமிகா பார்த்துதாவும் சொல்றாங்க. அப்படியான்றாங்க. ஆமா நானும் தான் பார்த்தேன்றாங்க. புரியல வர இருங்கன்னு சொல்லிட்டு கையில போய் அமௌண்ட் எடுத்துட்டு வராங்க. இந்த பணம் தானே அப்படின்னுவாங்க. என்ன புரியலன்னுவாங்க. இல்ல இந்த அமௌண்ட்டை நான் தான் எடுத்தேன், கொஞ்சம் செலவுக்காக எடுத்தேன், சாவி மக என்கிட்ட தான் கொடுத்தேன், இங்க எங்கேயோ தான் வச்சுட்டு போனேன் அப்படின்னுவாங்க. ஐயோ அந்த சாவியை நான் தான் இங்க வச்சுன்னு சொன்னாலே மாட்டிப்போம், நம்ம சைலண்டா இருக்கணும் அப்படின்ட்டு சித்ரா சைலண்டா இருக்காங்க. அப்படியேமான்றாங்க. ஆமா சாரி பாட்டி, நான் தான் தெரியாத இங்க மிஸ் பண்ணிட்டு இந்தாங்க பணம்ன்றாங்க. சரி ஓகே அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன இப்படி எல்லாம் சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கர டென்ஷனா இருக்காங்க சித்ரா. அதுக்கப்புறம் ரூம்ல போய் பாக்குறாங்க. எல்லா துணியும் எடுத்து போட்டு பாக்குறாங்க. அவங்களுடைய பணம் இருக்கிறதுல என்ன ஆச்சுமா, ஏமா இப்படி புடவையில தூக்கி போட்டு இருக்க, டேய் என்னுடைய பணத்தை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டாடான்றாங்க. அவளை என்னதான் பண்றது, அம்மா நீ அவளை பழி வாங்கணும்னு நினைச்சா அவ உன்னை இப்படி பண்ணிட்டா, ஐஸ்வர்யா கிட்ட நீ மாட்டிக்கிட்ட, அவளை சும்மா விட மாட்டேன், ஒரு வழி பண்ணி அந்த பணத்தை வாங்கிட்டு வரேன்ட்டு போறாங்க. அப்புறம் மகா அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ்ன்னு கண்ணை கட்டி கூட்டிட்டு போறாங்க. என்னங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்னு ஆமானுவாங்க. அம்மா அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அத்தை உங்களுக்காக எல்லாருக்கும் நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு சாரி, பிரபாக்கு ஷர்ட்டு, அவங்களுடைய மாமனாருக்கு ப வேஸ்ட்டு சர்ட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே அவங்களுடைய ஃபேமிலியில எல்லாம் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.